மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது சென்னை மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து கொண்டு வருகிறது. கனமழை காரணமாக 22 மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் மோன்தா புயலுடைய தாக்கம் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை சென்னை மாவட்டத்தில் பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ சென்னை மாவட்டம் மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட 21 மாவட்டத்தில் 22 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், அதே மாதிரி திருவாரூர், தஞ்சாவூர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நாகை மாவட்டம் இருக்குது, காரைக்கால் மாவட்டம் இருக்குது. அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், திருச்சி இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க மோன்தா புயல் காரணமாக. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கும் பட்சத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மழைக்கால விடுமுறையை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு அதே மாதிரி மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஆலோசனை நடத்தி அறிவிக்கப்படும். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் வந்து எப்படி பேஞ்சிட்ருக்கு, அதோடைய தாக்கம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ மணி நேரம் பெய்யும், இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ரெயின் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா டிக்ளேர் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுத்துருவாங்க, கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் தான். ஸோ இருந்தாலும் எதாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு அஃபிஷியலாக தெரிஞ்சிடும். மோன்தா புயல் எதிரொலியாக தற்போது 22 மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே டிக்ளேர் பண்ணுறாங்களோ அந்த டிஸ்ட்ரிக்டோட அப்டேட்லாம் ஒன் பை ஒன் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த தகவல்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் குரூப்போட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா அப்டேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவிலே கொடுக்க முடியாது. இன்கேஸ் இந்த டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு லீவ் கிடச்சிச்சின்னா நான் வாட்ஸ்அப் குரூப்லேயும் டெலகிராம் குரூப்லேயும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறேன். அதனால் Manakkar Kalvi Malar வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, Manakkar Kalvi Malar டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel உங்களுக்கான ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் எல்லாமே தொடர்ந்து ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ நீங்கள் மெயினாக நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, டெலகிராம் குரூப் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான தகவல் எல்லாமே தொடர்ந்து உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவாக வந்துக்கிட்டே இருக்கும். இதான் அப்டேட்டு. Thank you.